Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக வரலாற்று பகுப்பாய்வாளர் ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
கடந்த 2 நாட்களாக தமிழ்நாட்டையே ஒரு உலுக்கி இருக்கக்கூடிய, எல்லோரையும் ஒரு அதிர்ச்சிக்குள்ளாகக்கூடிய விஷயம் வந்து இந்த கள்ளச்சாராய மரணங்கள் தான். இந்த கள்ளச்சாராய மரணத்தை நம்ம எப்படி அணுகிறது, இப்போ இனிமேல் நடக்காமல் இருக்க என்ன பண்ணுறது, இப்போ நடந்திருப்பதை நினைத்தால் தடுத்திருக்கலாமா அப்படின்னா யார்? அரசா, அதிகாரிகளா, காவல்துறையா, இல்லை இதில் குடிமக்கள் மற்றும் பல்வேறு விஷயங்களுக்கு பங்கு இருக்கா, ஏன் குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் இது தொடர்ந்து நடக்குது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பேசணும். நீங்கள் இந்த மாதிரி பல்வேறு நிர்வாக சிக்கல்களை தமிழ்நாட்டிலையும் மேற்கு வங்கம் போன்ற பல்வேறு விஷயங்களை பார்த்தவங்க, பல்வேறு ஆட்சி காலங்கள் திமுக, அதிமுக, எம்ஜிஆர், மம்தா பானர்ஜி, கம்யூனிஸ்ட் அரசாங்கம்னு பார்த்தவங்க, இந்த விஷயத்தை எப்படி ஒரு ஹேண்டில் பண்ணியிருக்கணும், எது எப்படிலாம் பண்ணியிருந்தால் அதை தடுத்துருக்கலாம், அதை நீங்கள் முதல் சொல்லுங்கள். இது எப்படிலாம் தடுத்திருக்க முடியும், என்ன எதை எங்கே எந்த இடத்துல தவற விட்டோம்?
இது யதார்த்தமாக பார்த்தா மது குடிக்கிறத வந்து நிப்பாட்ட முடியாது. மது விலக்கு வந்து அமெரிக்காவில் ஃபெயிலியர் ஆனிச்சு. அதில் வந்து பல விதமான சட்ட விரோத செயல்கள் நடைபெற்றன மது விலக்கு இருந்ததுனால. நம்ம தமிழ்நாட்டில் மதுவிலக்கு இருந்த காலத்தில் இந்த மாதிரி கள்ளச்சாராயங்கிறது சர்வசாதாரணமாக இருந்தது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் சர்வசாதாரணமாக இருந்தது. இதுக்கு அப்புறமும் ஏன் சர்வசாதாரணமாக இருக்கு? ஏன்னா இப்போ தான் மது எல்லாரும் கொடுத்துட்டாங்களே, இப்போ ஏன் சர்வசாதாரணமாக இருக்கு? ஏன்னா மது ரெண்டு கொட்டேஷன் இந்நேரம் நினைவில் வச்சுக்கணும். மகாத்மா காந்தி மது விலக்குன்னு சொல்லி சொன்னோன்னே அதுக்காக வேண்டி தன்னுடைய சொந்த தோட்டத்தில் இருந்த 500 தென்னை மரத்தையோ பனை மரத்தையோ, தென்னை மரம் நினைக்கிறேன், வெட்டி வீழ்த்தியவர் பெரியார். ஆனால் அவர் சொன்னாரு, அதெல்லாம் செஞ்சுட்டு இதெல்லாம் செஞ்சுட்டேன், மதுவை பூரணமா நிப்பாட்டிடலான்னு சொல்லி நினைக்கிறது முட்டாள்தனம் அப்படின்னு சொன்னார். மகாத்மா காந்தி மதுவிலக்கை பத்தி அவ்வளவு பேசினது, நாள் பூரா கடுமையா உழைச்சிட்டு வர்ற ஒரு தொழிலாளி உடல் களைப்பை போக்குறதுக்கு, அவன் மறுநாள் உழைக்கிறதுக்கான வலு பெறதுக்கு மது அருந்த வேண்டும் என்று நினைத்தால் நான் அவனை குற்றம் சொல்ல மாட்டேன்னு மகாத்மா காந்தி சொன்னார். இப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியணும்னா, மது அருந்தது எப்படி வந்து எக்ஸஸா நான்வெஜ் சாப்பிட்டா தப்பு, எக்ஸஸா கீ சாப்பிட்டு நெய் சாப்பிட்டா தப்பு, எக்ஸஸ் எதுவுமே தப்பு.
ஓ.
அதே மாதிரி மதுவும் எக்ஸஸா சாப்பிட்டா தப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம். அது மக்களுக்கு தெரியணும் எந்த அளவுக்கு தாங்கள் குடிச்சுக்கணும். அப்படி குடிக்க எதுல கண்ட்ரோல், எதுலையாவது கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தாங்கன்னா அதன் காரணம் அவங்க கஷ்டப்படத்தான் செய்வாங்க. மது அருந்துகிறதுனால் ஏற்படுகின்ற மரணங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதுபோல வந்து எக்ஸஸா சாப்பிட்றதுனால ஏற்படுற மாரடைப்புகளும் அதிகமாக இருக்கின்றன, மன சோர்வினாலும் மன சிதைவினாலும் அதிகமாக இருக்கின்றன. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இதனால வந்து மது அருந்ததை வந்து நான் வந்து ஊக்குவிக்கிறேன் இல்லை, மது அருந்ததை தடுத்து நிறுத்த முடியாதுங்கிறது உண்மை. சரி, முக்கியமான கேள்வி, இப்ப மது அருந்துறதா இப்பதான் டாஸ்மாக் வந்துருச்சே, இப்ப இந்த டாஸ்மாக்கை வந்து போக்கிடணும், அவங்கவுங்க சமய சந்தர்ப்பத்துக்கு தகுந்தபடி பேசுவாங்க, மது விலக்கை கொண்டு வந்துடணும்னு சொல்லி ADMKயும் பேசுவாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து இந்த போராட்டம் நடந்த உடனே வரலாறுன்னு சொல்லி பார்த்தா மது விலக்கை தளர்த்துனது வந்து கலைஞர். ஆனா மக்கள் மத்தியில வந்த எதிர்ப்புகள்ல இதுவும் ஒரு முக்கியமான காரணம்னு அவர் நினைச்சதுனால அவர் என்ன பண்ணாரு, மது விலக்கை மறுபடியும் கொண்டு வந்தார்.
இதை வரலாறு என்னன்னா, அவர் கொண்டு வந்த மதுவிலக்கு மறுபடியும் தளர்த்தப்பட்டது எம்ஜிஆருடைய ஆட்சி காலத்துல. எம்ஜிஆர் வந்து ஏழை மக்கள் கஷ்டப்படணும்னு நினைக்கிற மனுஷன் கிடையாது. அவருக்கு வேற எந்த இடத்துல நிர்வாக திறமை இருந்துச்சோ இல்லையோ, ஏழைகள் மேல இருந்த அந்த இரக்கம்ங்கிறது அவருக்கு உண்மையாவே இருந்தது. அப்புறம் எப்படி அவர் காலத்துல வந்தது? ஏன்னா அவர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, ஐயா நமக்கு நிதி ஆதாரத்துக்கு இதுதான் முக்கியமா இருந்தது, அதை கட் பண்ணிட்டோம்னா நிதியே எல்லாம் போகும், நீங்க நினைக்கிற நல்ல காரியம்லாம் செய்ய முடியாதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. அவர் சரின்னு சொல்லியிருப்பாரு. ஆக இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு பூதாகரமான ஒரு பிரச்சனையா வந்துருச்சு அப்படிங்கிறது உண்மை. ஒரு ஒன்றிய அரசு வந்து பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை வச்சு தன்னுடைய நிதி ஆதாரத்தை பலப்படுத்துவதும் தவறு, மாநில அரசு டாஸ்மாக வச்சு தன்னுடைய நிதி ஆதாரத்தை பலப்படுத்துவதும் தவறு. ஒரு விஷயத்து மேல மட்டும் சார்ந்து இருக்கக்கூடாது. அப்போ இப்ப எல்லாம் சொல்றது என்னன்னா, இவ்வளவு வருமானம் வர்றதை வந்து நம்ம விட்டுட்டோம்னா எங்கிருந்து உங்க வெல்ஃபேர் ஸ்கீம்லாம் பணம் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு பிம்பம் ஏற்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த பிம்பம் தவறான பிம்பம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நீங்க கிராம பக்கத்துல போனீங்கன்னா 1 கோடி ரூபா மதிப்புள்ள மார்க்கெட்ல 1 கோடி ரூபா மதிப்புள்ள ஒரு நிலத்துக்கு கைடன்ஸ் வேல்யூ வந்து வெறும் 8 லட்சம் ரூபான்னு வச்சிருக்காங்க. இந்த 8 லட்சத்துக்கு வந்து அவங்க வந்து 8.5% இது டியூட்டி, ஸ்டாம்ப் டியூட்டி கட்டுறாங்க, 8.5 9%. அப்போ 1 கோடிக்கும் வந்து ஸ்டாம்ப் டியூட்டி கட்டினா 9 லட்சம் கட்ட வேண்டியிருக்குமேனு பயந்து இந்த கைடன்ஸ் வேல்யூ படி ஸ்டாம்ப் டியூட்டி கட்டிட்டு போறாங்க. எது உண்மையான மார்க்கெட் வேல்யூன்னு ஆள்றவங்களுக்கு தெரியாதா? எல்லாருக்குமே தெரியும். நீங்க இந்த 8.5% அல்லது 9%ங்கிறத 2 அல்லது 3% போடுங்க. போட்டுட்டு மார்க்கெட் வேல்யூ படி நீங்க வந்து ஸ்டாம்ப் டியூட்டி வாங்க, மக்கள் வந்து சந்தோஷம் வந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ 1 கோடியில வந்து 8 லட்சத்தை மட்டும் ஒயிட்ல வாங்கிட்டு 92 லட்சத்தை பிளாக்ல வாங்கிட்டு சிரமப்படுறதை விட பேசாம 3 லட்சத்தை கொடுத்துட்டு நம்ம 1 கோடியில வந்து 97 லட்சம் வாங்கிக்குவோம் அப்படிங்கிற மனப்பான்மை தான் அதிகமாக இருக்கு. இந்த ஒரு செயல் செஞ்சாலே பன்மடங்கு வந்து வருமானம் கூடும். இப்ப இந்த ஆட்சியாளர்கள் யார் ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, அது ஒன்றிய அரசாக இருந்தாலும் சரி, எந்த மாநிலமா இருந்தாலும் சரி, ஒரு டெண்டன்சி என்ன வந்திருக்குன்னா, எப்படிப்பட்ட நிதி ஆதாரங்களுக்கான சட்டங்கள் கொண்டு வரப்படுகின்றன்னு பார்த்தா, அரசின் நிதி ஆதாரத்தையும் தங்களுடைய நிதி ஆதாரத்தையும் பெருக்கிக் கொள்கிறது மாதிரியான சட்டங்கள் தான் கொண்டு வரப்படுது. இப்ப சில சட்டங்கள்ல வந்து அரசுக்கு மட்டும்தான் நிதி ஆதாரம் இருக்கும், பர்சனல் பெனிஃபிட் இருக்கவே இருக்காது. அப்படிப்பட்ட சட்டங்களை யாரும் கையில் எடுப்பதில்லை அப்படிங்கிறது வருந்தத்தக்கது. இது வந்து இன்னைக்கு நேத்துன்னு இல்லை, ஏறக்குறைய 50 வருஷமா இந்த நிலைமை தான் இந்தியாவில் வந்து இருக்கு அப்படிங்கிறது நிதர்சனமான கசப்பான உண்மை. அடுத்து முக்கியமான கேள்வி, 2 தரம் கேட்டேன் பதில் சொல்லலை. இன்னைக்கு தான் மது விலக்கு தளர்த்திட்டாங்க, இல்லை பிறகு ஏன் கள்ளச்சாராயம் அப்படின்னு சொல்லி கேட்டா, இன்னைக்கு உள்ள மது விலக்கு, இன்னைக்கு உள்ள டாஸ்மாக்ல உள்ள இது அத்தனையும் சரக்குகள்னு சொல்றாங்கல்ல, மது விலக்கு மது பாட்டில்கள் அத்தனையும் விலை உயர்ந்தவை, ஏழை மக்களால் எளிதாக பெற முடியாதவை. இது ஒரு கசப்பான உண்மை. அதை தவிர இன்னொரு கசப்பான உண்மை, இங்க சப்ளை பண்ற இதுல வந்து பெரும்பாலும் வந்து தேர் சுகர் பேஸ்டு.
அந்த இந்தியன் மேடு ஃபாரின் லிக்கர்னு சொல்லுவாங்க, IMFLன்னு, பிராண்டி, விஸ்கி இதெல்லாம். இங்க விற்கிறது எல்லாமே சுகர் பேஸ்டு. ஆனால் பல மேல்நாடுகள் விற்கிறது வந்து கிரெயின் பேஸ்டு, தானியத்தை அடிப்படையாக வச்சு ஃபெர்மெண்ட் பண்ணப்பட்டது. அதுல வந்து உடல் ஆரோக்கியம் இங்க கெட்டு போற அளவுக்கு கெட்டு போகாது. அதனால இந்த இதை சாப்பிட்டு, இந்த மதுவை சாப்பிட்டு மிடில் கிளாஸ், எனக்கு தமிழ்நாட்டு மக்கள் மேல, தமிழர்கள் மேல உள்ள அளப்பரிய வியப்பு என்னன்னா, இப்படிப்பட்ட கெடுதல் விளைவிக்கின்ற ஒரு மதுவை சாப்பிடுகிற பழக்கத்துக்கு உட்படுத்தி கொண்ட பின்னாலும் பிள்ளைங்க படிக்கிறாங்க, நல்லா படிச்சு மேல வர்றாங்க, ஃபாரின் போற அளவுக்கு படிக்கிறாங்க, அமெரிக்காவுக்கு போறாங்க ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன். அப்ப தமிழர்கள் எப்படிப்பட்ட ஆற்றல் உள்ளவங்களா இருக்காங்க? இவங்களுக்கு வந்து இப்படிப்பட்ட கேடு விளைவிக்கிற ஒரு மது வந்து எதுக்காக கொடுக்கணும்? எந்த ஆட்சி வந்தாலும் சில மதுபான உற்பத்தி ஆலைகள் எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலும் நல்லா நடக்குது எப்படி? இதுல இருந்தே இந்த அரசியல் நம்மளால புரிஞ்சுக்க முடியாதா? இது எல்லாமே வந்து நீங்க வந்து கள்ளு வந்து மறுபடியும் இன்ட்ரடியூஸ் பண்ணாருடைய கிராமங்கள்ல வந்து கள்ளுக்கு வந்து முறைப்படி நீங்க வந்து இது பண்ணுங்க. இப்ப நான் இதுல பெங்கால்ல இருந்திருக்கேன், அங்க கண்ட்ரி லிக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மாதிரி கள் போன்ற பானங்களை. அந்த கண்ட்ரி லிக்கர் அங்க ரொம்ப அதிகம். அதுக்கு வந்து நாங்க வந்து எக்ஸைஸ்ல வந்து நாங்க லைசன்ஸ் கொடுத்துருக்கோம், அதுக்கு வந்து நாங்க பணம் வாங்குறோம், ஏலத்துல விடுவோம், அதுக்கு பணம் வாங்குவோம். அப்ப அங்க வந்து இப்படி குடிச்சு விட்டு கலாட்டா பண்றதுங்கிறது பெங்கால்ல வந்து ரொம்ப அபூர்வமா தான் நீங்க இல்லாம இல்லை, ஆனா ரொம்ப அபூர்வமா தான் பார்க்க முடியும்.
கல்லும் ஒரு போதை தானே, அது ஒன்றும் ஆரோக்கியம் இல்லையே, கெடுதி தானே.
ஆமா, நீங்க மருந்துல வந்து போதையை கொடுக்கலையா? அதாவது எதுவுமே நான் முதலே சொல்லல, எதுவுமே அளவுக்கு உட்பட்டு இருக்கிற வரைக்கும் அதனால வந்து பெரிய கெடுதி கிடையாது, பெரிய கெடுதி கிடையாது. கெடுதி இருக்கும். ஒரேடியா மட்டன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா கொலஸ்ட்ரால் கூடும், அது வந்து அதுக்கப்புறம் சுகருக்கு கொண்டு போகும், அது ஒரு கெடுதி தான். எதையுமே மிகைப்படுத்தி செய்தால் அது கெடுதி தான். அப்ப ஏழை மக்களுக்கு வந்து உடல் நலத்துக்காக வேண்டி ஒரு பாட்டில் கள் குடிக்கிறாங்க, நாள் பூரா ரிக்ஷா எடுத்துட்டு வர்றாங்க, விவசாய தொழிலாளியா இருக்காங்க, உடல் உழைப்பு அதிகமா இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு பாட்டில் மட்டும் குடிச்சிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு அது வந்து சேதத்தை விளைவிக்காது. அந்த கண்ட்ரோல் ஜனங்களுக்கு தான் வர முடியும். அதை பத்தி நம்ம வந்து பிரச்சாரம் பண்ண முடியும். ஆனா அந்த கண்ட்ரோல் வந்து நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணி புகுத்த முடியாது. இப்ப நீங்க முழுக்க மதுவிலக்கு வச்சிருந்த போதே என்ன இந்த நாட்டுல வந்து கள்ளச்சாராயம் இல்லாம இருந்ததா? நிச்சயமா இருந்தது. இன்னைக்கு வந்து மதுவிலக்கு காவல்துறை இருக்கு. ஆனா பொதுவா வந்து நம்ம என்ன கேள்விப்படுறோம், அந்த ஒவ்வொரு இதுலையும் வில்லேஜ்லையும் வந்து இத்தனை இது நீங்க கள்ளச்சாராயம் காய்ச்சுங்க, மாசத்துக்கு 2 கேஸ் கொடுங்க, எனக்கு கொடுக்க வேண்டிய மாமூலை கொடுங்கன்னு கொடுத்துட்டு போறாங்க. இது வந்து திமுக ஆட்சி ஸ்பெஷலைசேஷனா அல்லது அதிமுக ஸ்பெஷலைசேஷனா? எல்லா ஆட்சியிலையும் இந்த கொடுமை இருக்கு. அப்ப இது எல்லாமே தவிர்க்கணும்னா இதுல அரசுல வந்து அமெரிக்கால வந்து என்ன பண்ணாங்க, கெட்ட போதை பழக்கங்கள், மிக அதிகமாக உடலை வருத்துகின்ற போதை பழக்கங்கள் இருந்த பொழுது அவங்க வந்து ரொம்ப லைட்டா இருக்கிற போதை வஸ்துக்களை வந்து லெஜிட்டிமைஸ் பண்ணாங்க. போதை வேணும்னு சொல்லியிருந்தா அட்லீஸ்ட் உடம்பு வந்து ஒரே இடையே கெடுத்து தொலையாத. அதுக்கப்புறம் அந்த கெட்ட போதை வஸ்துக்களை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து ரூல்ஸை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அப்ப நம்ம வந்து ஒரு அரசு வந்து மக்களுடைய பழக்கம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்க இயலாது. அதை மீறி போனா எல்லாருக்கும் வந்து இப்ப இதுல ஏர் இந்தியாவில் வந்து வெஜிடேரியன் சாப்பாடு மட்டும்தான் கொடுப்போம்னு சொன்னாங்க. கீழ்த்தரமா ஒரு உத்தரவு போட்டாங்க. அப்படிப்பட்டவங்க நாட்டிலேயே நாளைக்கு வெஜிடேரியன் சாப்பாடு தான் கொடுக்கணும்னு சொல்றாங்கன்னு வைங்க, அந்த சட்டத்தை யாரையாவது அமல்படுத்த முடியுமா?
அதனால இந்த விஷயங்கள்ல எல்லாம் வந்து மக்களுக்கு தொடர்ந்து பிரச்சாரம் நடத்தப்பட வேண்டும், மதுவின் தீமைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி. ஸ்மோக்கிங் பத்தி சொல்றோமே, அதே மாதிரி மதுவின் தீமையை பற்றி பிரச்சாரங்கள் தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும். அதே சமயம் இந்த மது இன்னைக்கு வந்து ஏகபோக உரிமையாளர்களால் கட்டுப்படுத்தப்படுகின்றது. அதனால வந்து சில பேருக்கு வருமானம் மிகப்பெரிய அளவில் கிடைக்கின்றது. ஆனால் அது ஏழைகளுக்கு எட்டாததாக இருக்கின்றது. இப்ப ஏழைகளுக்கு எட்டாததா இருக்கும்போது அவங்க என்ன பண்றாங்க? நீங்க கிராமத்துல போய் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து பெண்கள் மட்டும்தான் வேலை பார்த்து பிள்ளைங்களை காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. ஆண்கள் வந்து இது மாதிரி வந்து மது பழக்கத்துக்கு அடிமையாகி தெரியுறாங்க. அவங்களால வந்து அஃபோர்ட் பண்ண முடியாத வரும்போது, ஆனா குடிச்சுதான் தீரணும்னு சொல்லி வரும்போது அந்த வீட்டுல வந்து எம்பவர்மெண்ட் நடக்கல, permanence of poverty, perpetuation of poverty ஆயிடுது. இது மாதிரி பல சமுதாய தீங்குகள் இருக்கு. நேத்து நடந்த, முந்தா நாள் நடந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் வந்து வருத்தத்திற்குரியது. ஆனால் 4 நாளைக்கு எல்லாரும் சத்தம் போடுவாங்க, அதுக்கப்புறம் அடுத்த நியூஸை பார்த்து போயிடுவாங்க, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு தான் இது வரைக்கும் நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இப்போ இதை வச்சு அரசியல் பண்ணணும்னு பாக்குறாங்களோ, உடனடியாக எடப்பாடியார் போறார். இப்ப எடப்பாடியாருக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். மதுக்கடைகளை மூட வேண்டும்னு சொல்லி போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்த போது ஒரு பெண்ணை வந்து உங்களுடைய காவல்துறை அதிகாரி கன்னத்துல ஓங்கி அரைஞ்சார். அந்த பொண்ணுக்கு வந்து காது செவிடா போச்சு. அப்படி இது வீடியோல எல்லாம் வந்தது இந்த காட்சி. அந்த பெண் கையில வந்து பாமா வச்சிருந்து போராட்டம் நடத்தினாங்க. அமைதியான முறையில் போராட்டம் நடத்துறவங்களுக்கு ஒரு அறை விழுந்தது, காது செவிடா போச்சு. அந்த காவல் அதிகாரிக்கு ப்ரொமோஷனும் கிடைச்சது, வழக்கமா கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன். அப்ப இது ஒரு இன்சிடென்ட்டே இல்லை, லா அண்ட் ஆர்டர் மெயின்டெனன்ஸ் அப்படித்தானே பாத்தீங்க. நீ உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு இங்க போய் நிக்கிறதுக்கு? இந்த ஆட்சியாளர், பழைய ஆட்சியாளர்களோ புதிய ஆட்சியாளர்களோ அந்த இடத்துக்கு போய் நிக்கிறதுல வந்து எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. நோய் நாடி நோய் முதல் நாடின்னு சொல்லுவாங்க. இந்த நோயுடைய அடிப்படை என்னன்னு பார்த்து அதை வேற இருக்கிறதுக்கான செயல்களை துவங்க வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அதை விட்டுட்டு இந்த கள்ளச்சாராய மெத்தனால் கொண்டு வந்தவன் யாரும் அவனை பிடி அப்படின்னு சொல்லி மட்டும் இந்த இடத்துல பிடிப்பீங்க, இன்னொரு இடத்துல கொண்டு வருவாங்க. இது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். ஏழைகள் மது அருந்துவோர்களுக்கு அவர்களுக்கு அஃபோர்ட் பண்ணக்கூடிய விலையில் மது கிடைக்கிறதா, ஆரோக்கியமானதாக இருக்கிறதா, அதுக்கு தகுந்த கட்டுப்பாடுகள் இருக்குதா, அதையும் தவிர அவங்க அதிகமாக குடிச்சு நாசமா போகாமல் இருக்கிறதுக்கு தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகிறதா, சோசியல் ப்ரெஷர் எக்ஸர்ட் பண்ண முடியுதா? இப்போ நான் சிவகாசியில வந்து நான் பார்த்துருக்கேன், இந்த பிரிண்டிங் ப்ரெஸ் இந்த இதெல்லாம் மேட்ச் இண்டஸ்ட்ரீஸ்ல ரொம்ப ஜாஸ்தி. அங்க வேலை பார்க்குறவர் வந்து குடும்பத்தை கவனிக்காதவராக இருக்காருன்னு சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவர் வேலையை விட்டு தூக்க மாட்டாங்க. அவரோட அங்க வந்து 3 தடவை சம்பளம் போடுவாங்க, ஒவ்வொரு 10 நாளைக்கும் சம்பளம். அது ஒரு நல்ல பழக்கம். ஏன்னா முதல் நம்ம ஒரு மாசத்துக்கும் மொத்தமா கொடுத்தா சரி, ஒட்டு மொத்தமா டாஸ்மாக் எடுத்துட்டு போற பசங்க இருப்பானுங்க. அதனால 10 நாளைக்கு ஒருக்கன்னு கொடுப்பாங்க. அப்படியும் தப்பு பண்றவங்கன்னு சொல்லியிருந்தா பொம்பளையாள வர சொல்லுப்பா, சம்பளத்தை அவ வாங்கிட்டு போவான்றாங்க. இது ஒரு நடைமுறையில் உள்ள ஒரு வழக்கம் சிவகாசியில், நல்ல வழக்கம். அதனால இவர் வந்து எடுத்துட்டு நேரா டாஸ்மாக்கு போக முடியாது. இப்படி சோசியல் ப்ரெஷர்ஸ் வந்து இருக்கணும், சோசியல் இது பிரச்சாரம் வந்து இருக்கணும், பலவித காரியங்களையும் செய்யணும். மது அருந்துவோர்கள் உங்கள் கட்டுப்பாட்டை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும் சொல்லணும். மது என்பது மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மது என்பது மிகப்பெரிய வியாபாரத்திற்கான அடிப்படையாக அமைந்து விடக்கூடாது. இது வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் இது வெல்த் இருக்கிற மாதிரி சின்ன சின்ன கடைகள், அங்க உள்ள தரக்கட்டுப்பாடு, எல்லா இடத்துலையும் வந்து பிரச்சாரம், இது மாதிரி தான் பண்ணணும். இல்லைன்னா கள்ளக்குறிச்சி மறுபடியும் நடக்கும். இன்னைக்கு வந்து ஒன் மேன் ஜுடிஷியல் கமிஷன் போட்டிருக்கிறத பத்தி அரசியல் பண்றாரு முதல்வர், திசை திருப்புறாருன்னு சொல்லி சொல்றாங்க. உண்மை சொல்லட்டுமா? அரசியல் செய்வதற்கும் திசை திருப்புவதற்கும் முதல்வர் கட்டாயப்படுத்தப்படுகிறார். நீங்க போய் அங்க போய் கள்ளக்குறிச்சியில் உட்காந்துக்கிட்டு நாங்க உங்களுக்கு ஆளுக்கு 1 லட்சம் தர்றோம்னு சொல்லி bjp பிரசிடென்ட் தன்னுடைய பரந்த மனப்பான்மையை காமிப்பாரு. புதுசா அரசியல் பண்ணணும்னு ஆசைப்படுற விஜய் அங்க ஓடியாருவாரு. ஓடியாந்து என்ன பண்ண போறாங்க இவங்க? இப்ப இவங்க யாராவது ஒருத்தங்க வந்து இதனுடைய உண்மையா என்னைக்கு தமிழ்நாட்டுல அல்லது இந்தியாவில இந்த மாதிரி விஷயங்கள்ல நல்லது நடக்கும்னா அரசியல் கட்சிகள் அத்தனை பேரும் ஒண்ணு சேர்ந்து இந்த விஷயத்துல இந்த முடிவு தான் எடுப்போம், மெத்தனால் இப்படி ஒழிக்கணுங்கிறத தவிர டாஸ்மாக் வந்து எப்படி அஃபோர்டபுள் இல்லாம இருக்கு, அதுக்கு என்ன செய்யணும், கண்டினியூஸா வந்து ஒரு அரசுடைய கடமை நல்ல பள்ளிகளை நடத்துவது, கல்வி தருவது, மக்களுக்கு சுகாதாரத்தை உறுதிப்படுத்துவது, கிராமங்கள் முதற்கொண்டு சாலை கட்டுமானங்களை பெருக்குவது, இதெல்லாம் அரசுடைய கடமைகள். நிச்சயமா அரசுடைய கடமை வந்து கள்ளுக்கடை நடத்துறது இல்லை. அதனால இதுல வந்து ஒரு தெளிவு இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அரசு இத்தகைய பணிகளிலிருந்து தன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும். அப்படி விலக்கிக் கொள்ளும் பொழுது அரசு அத்தகையவர்கள் மேல் கொடுக்கிற கட்டுப்பாடுகள் மிக அதிகமாக இருக்கும். இப்ப இதுல வந்து கோல் ஃபீல்டு வந்து எங்க அசன்சால்னு ஒரு இடம் இருக்கு வெஸ்ட் பெங்கால்ல. அங்க வந்து இந்த நிலக்கரி சுரங்கங்கள் இருக்கு. அங்க பிரைவேட் செக்டார்ல இருந்த வரைக்கும் நிலக்கரி சுரங்கத்துல ஒரு விபத்து நடந்ததுன்னா மிக கடுமையான நடவடிக்கை நாங்க எடுப்போம். அது அரசு கட்டுப்பாட்டுல வந்ததுக்கு அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு 100 பேர் முங்கிட்டாங்க, இல்ல 50 பேர் அமிழ்ந்து செத்துட்டாங்கன்னா முதல்ல வர்றது வந்து இதை இது பண்ணாதீங்க, இதை பரபரப்புக்குள்ளாக்காதீங்க அப்படின்னா ஏன்னா அவங்க கட்டுப்பாட்டுல இருக்குல்ல, அவங்களுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுல்ல. ஆனா அதே இது பிரைவேட் செக்டர்ல இருந்தது நம்ம என்ன பண்ணுவோம், யார் தப்பு பண்ணாங்க கண்டுபிடிச்சு உடனடியாக நடவடிக்கை எடுப்போம்ல. இப்ப இதெல்லாம் ரொம்ப முக்கியமான காரியம். எந்த காரியங்களை யார் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு தெளிவு இருக்கணும். நடந்தது மிக துயரகரமானது. இப்ப ஒவ்வொருத்தருக்கும் 10 லட்சம் கொடுத்துருக்காங்களே, அதை பத்தி 10 லட்சம் கொடுத்தது வந்து நியாயமானதா, கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கு வந்து கொடுக்குறீங்களே இது நியாயமானதா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது மேலோட்டமாக பார்த்தால் அந்த வாதம் நியாயமானதாக தோன்றும். எதுக்கு அவனுக்கு தெரியாதா கள்ளச்சாராயம் குடிக்கக்கூடாதுன்னு, அவன் தெரிஞ்சானே குடிச்சான், அவன் செத்ததுக்கு எதுக்கு 10 லட்சம் அப்படி கேட்கறது மேலோட்டமா பார்த்தா நியாயமானதா இருக்கும். ஆனால் எதனால் கள்ளச்சாராயம் அருந்துவதற்கு சென்றார்கள், இங்க எப்படிப்பட்ட விலை வித்தியாசங்கள் இருக்கிறது, இதையெல்லாம் சொல்லி பார்த்தா கருணை அடிப்படையில் இதை கொடுக்க வேண்டியது, அதுக்கு அப்ஜெக்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலை வரலாம். இது மாதிரி இது வந்து ஒரு இடியாப்ப சிக்கல் மாதிரியான ஒரு பிரச்சனை. ஒரு இது வந்து மெத்தனால் கொடுத்துட்டாங்க, ஒரு இடத்துல இருந்து கொடுத்துட்டாங்க, அதை அடைச்சிருங்க அதனால சரியா போயிரும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த இது கிடையாது. தொடர்ந்து கள்ளச்சாராயம் நடந்து கொண்டே இருக்கிறது. கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறார்கள். கிராமப்புறத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பாதுகாப்பு இருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுது.
ஒரு டிவி விவாதத்துல திரு ரவிக்குமார் அவர்கள் சொன்னார், இது மாதிரி வந்து கிராமப்புறத்திலேயே இதை ஆதரிக்கிறவங்க இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கு.
ம்.
அப்ப இது எல்லாமே நீக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஹோல்சம் சொல்யூஷன் கொடுக்கணும். பீஸ் மீல் சொல்யூஷன்னால அது வந்து நிரந்தர தீர்வா இருக்காது, தற்காலிக தீர்வா தான் இருக்கும்.
இப்போ annamalai, எடப்பாடி போன்றவர்கள் அரசு ராஜினாமா செய்யணும், முதலமைச்சர் பதவி விலகணும், முத்துசாமி மதுவிலக்கு துறை அமைச்சர் பதவி விலகணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கைகள், கண்டனங்களை வச்சிருக்கிறாங்களே, இது எப்படி ஒரு எதிர்க்கட்சி அரசியலா, இல்லை இது ஒரு <clears throat> இதற்கு இவங்க தான் பொறுப்பேற்கணுங்கிற ஒரு பார்வை, அதை எப்படி பார்க்குறீங்க?
இது எதிர்கட்சி அரசியல் தாங்க. அவங்க எப்படி அதாவது அப்படி பொறுப்பேற்கணும்னு சொல்லி வந்துட்டா இது வரைக்கும் எந்த அரசுமே வந்து தன்னுடைய முழு ஆட்சி காலத்தையும் முடிச்சிருக்க முடியாது. எல்லா அரசு காலத்திலையும் இது மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்கு. உடனே பொறுப்பேற்று ராஜினாமா பண்ணிட்டாங்களா? நான் சொன்னபடி இது இந்த நிகழ்வு நடக்காமல் இருப்பது அப்படிங்கிறத பார்க்கறத விட இத்தகைய நிகழ்வுகள் நடப்பதற்கான மூல காரணத்தை அகற்றுவது வந்து முக்கியம்.
இப்போ பாஜக, இப்போ இவங்க எல்லாம் திராவிட கட்சி, திராவிட மாடல்னாலே குடிகார மாடல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து இப்படி ஒரு விமர்சனத்தை தொடர்ச்சியாக பாஜக வைக்குது. இப்போ பாஜக ஆளும் மாநிலங்கள் இந்த அளவுக்கு டாஸ்மாக்கு, டார்கெட்டு, இல்லை கள்ள சாராயம் இதெல்லாம் இல்லையா பாஜக ஆளும் மாநிலங்களில்?
ஏன் குஜராத்தில் போன வருஷமும் அதுக்கு முந்தின வருஷமும், குஜராத்தில் போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் இது மாதிரி கள்ளச்சாராய சாவு நடந்தது.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு.
அதுக்கு பொறுப்பேற்று முதல்வர் பிரதமர் வந்து ராஜினாமா பண்ணிட்டாரா? இதெல்லாம் அரசியல். அதாவது குற்றங்களே நிகழாமல் இருப்பதுங்கிறது உலகத்துல எங்கேயுமே இருக்காது. எந்த ஒரு அரசும் கீழேயும் அப்படி இருக்காது. ஆனால் நிகழ்ந்த குற்றங்களுக்கான பரிகாரங்கள், பரிகாரம்ங்கிறது குற்றம் செய்தவர்களை தண்டிப்பது, அடுத்து குற்றம் ஏற்பட்டதற்கான சூழ்நிலை என்னன்னு பார்த்து அந்த சூழ்நிலையை நீக்கிறது. இந்த ரெண்டு பரிகாரங்களும் செய்யப்பட வேண்டும். இப்போ உதாரணமா இதுல வந்து மெத்தனால் சப்ளை பண்ண மேல 302 கேஸ் போடணும், மர்டர் கேஸ் போடணும். ஏன்னா மெத்தனால் கொடுக்கும்போது அவனுக்கு தெரியும் இதை சாப்பிட்டாங்கன்னா விஷம், மக்கள் சாவாங்கன்னு. அதனால வந்து இதுல வந்து கல்பபிள் ஹோமிசைடுன்னு சொல்லக்கூடாது. இது வந்து நோன் மர்டர், சந்தேகமே இல்லாம. அப்படி கேஸ் போட்டா மட்டும் பத்தாது, கேஸை தொடர்ந்து நடத்தி அவருக்கு ஆயுள் தண்டனையோ மரண தண்டனையோ வாங்கி கொடுக்கணும். அப்ப எல்லாருக்கும் பயம் வரும். அப்படிப்பட்ட பயம் இல்லைன்னா தொடர்ந்து மெத்தனால் வந்துகிட்டு தான் இருக்கும்.
இல்லை, இப்போ இந்த மெத்தனால் எங்கேருந்து கிடைக்குது, எங்கேருந்து வாங்குறாங்கங்கிறது லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியுமா? இன்ஸ்பெக்டருக்கு தெரியுமா? அந்த கள்ளச்சாராயம் கிடைச்சிருங்க மெத்தனால் எங்கேருந்து கிடைக்குது அப்படிங்கிறது இல்லை, அதை கண்டுபிடிக்க முடியாதா?
கண்டுபிடிக்க முடியும் ஈஸியாக. மெத்தனால் வந்து இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால், அது இண்டஸ்ட்ரியல் பர்பஸுக்காக உள்ளது. இண்டஸ்ட்ரியல் பர்பஸாக உள்ளதுன்னா ஒவ்வொரு இண்டஸ்ட்ரிக்கு வந்து கோட்டா இருக்கும், ஒவ்வொரு யூனிட்டுக்கும். அந்த கோட்டா அவங்க பயன்படுத்தினாங்களா பயன்படுத்தலையா? அப்போ பயன்படுத்தலாம் அந்த மெத்தனால் எங்கே சப்ளை பண்ணதுலேருந்து எவ்வளோ இருக்குது, இதை கண்டுபிடிக்கிறது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. நான் ஏற்கனவே ஒரு தடவை உங்ககிட்ட ஜீவா உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். அரசுல வந்து எனக்கு முதல்ல சொல்லிக் கொடுத்த பாடம், எங்களுக்கு அரசு அதிகாரிகளுக்கு இரண்டு விதமான வேலைகள் தான் இருக்கின்றன. எளிதான வேலைகள், கடினமான வேலைகள். முடியாத வேலைகள் என்று கிடையாது. இதுதான் உண்மை.
இன்வெஸ்டிகேட் பண்ணா கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும்.
மெத்தனால் கொடுத்தவன் யாருன்னு நினைச்சா கண்டுபிடிச்சிடலாம். அப்படிதான் பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலான்னு.
கண்டிப்பா.
அப்போனா லோக்கல் இன்ஸ்பெக்டருக்கு தெரியும், அப்படிதானே? இப்போ வந்து முதலமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க? அந்த காவல் நிலைய அதிகாரிகள் வந்து பணியிட மாற்றம், அந்த மாவட்ட ஆட்சியர் பணியிட மாற்றம் உடனே பண்ணியிருக்கிறாரு. ஒரு நபர் ஆணையம் வந்து அமைச்சிருக்கிறாங்க. இது உடனே நடக்கின்ற ஒரு சம்பிரதாய சடங்கு நிகழ்வுன்னு எடுத்துக்க முடியுமா? இது இம்மிடியட்டான சரியான நிகழ்வுன்னு எடுத்துக்க முடியுமா? ஏன்னா எதிர்க்கட்சிகள் இதையும் விமர்சனமாக தான் பார்க்குறாங்க.
மாவட்ட ஆட்சியர் வந்து மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கத்தான் வேணும். அதனால அவர் இடமாற்றம் செய்ததுங்கிறது வந்து சரியான ஒரு செயல்தான். ஆனா இப்படிப்பட்ட விஷம், அதாவது கள்ளச்சாராயம் தமிழ்நாட்டிலேயோ இந்தியாலேயோ எல்லா இடத்துலயும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த விஷம் கொடுத்தவன் தெரிஞ்சே கொடுக்க மாட்டான். அவங்க சாகிறதுல அவனுக்கு என்ன மிச்சம்? ஏதோ ஒரு லாபம் வந்துக்கு எங்க போகுதுன்னு தெரியாம, அல்லது இவ்வளவு பெரிய விளைவு ஏற்படும் தெரியாம கொடுத்துருக்கலாம். ஆனால் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறதை தடுக்க முடியாதன் காரணமாக டிரான்ஸ்பர் பண்ணப்படணும்னா தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை மாவட்ட ஆட்சியரையும் டிரான்ஸ்பர் பண்ணணும். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி வந்து இவ்வளவு தூரத்துக்கு ப்ராமினெண்டா வர்றதுக்கு காரணம் விஷச்சாராயம் அருந்தி இறந்து விட்டார்கள் அப்படிங்கிறது தான். ஆனா இந்த விஷச்சாராயத்துக்கான மூல காரணத்தை நான் இது வரைக்கும் சொன்னேன். அந்த மூல காரணங்கள் எல்லாம் நோக்கப்பட்டு அவைகளுக்கு தீர்வு கண்டால் அன்றி இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இன்னொரு மாவட்டத்துல வந்து விஷச்சாராயம் நடக்கும்.
அது ரொம்ப சரியாக சொல்லியிருக்கீங்க. இன்னொரு புறம் நீங்கள் இப்போ ஒரு விஷயத்தை ஜியாகிரபிக்கலாகவும் அணுகணும் அப்படிங்கிற ஒரு சயின்டிஃபிக் பார்வை உங்கள்கிட்ட உண்டு. உங்கள்கிட்ட நான் தொடர்ச்சியாக நேர்காணல் எடுத்ததில் நீங்கள் கவனித்து பாருங்கள், தமிழ்நாடு முழுவதும் கள்ளச்சாராயம் இருக்குது. ஆனால் விழுப்புரம், வேலூர், மரக்காணம், கள்ளக்குறிச்சி, அதாவது வட தமிழகம் ஆந்திர எல்லையோரம் இருக்கிற இந்த பகுதியில் மட்டும்தான் இது அதிகமாக நடக்குது. தொடர்ச்சியாக நடக்கிற பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா வட தமிழகம் கூட சொல்ல முடியாது. சரியாக ஆந்திரா பார்டர் வேலூர், திருப்பத்தூர், மரக்காணம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அந்த விழுப்புரம் மாவட்டம், வேலூர் மாவட்டம், இந்த பகுதியில் மட்டும் தொடர்ச்சியாக நடக்கிறது, சாவுகளாக நடப்பதை வேறு ஏதாவது சமூக காரணிகளோட இணைச்சு நம்ம புரிஞ்சுக்க முடியுமா இந்த மாவட்டங்கள் பற்றி? புரியுது.
சமூக காரணங்களோடு இணைக்க முடியாது, ஜியாகிரபிக்கல் காரணங்களோடு இணைக்க முடியும். அதாவது இந்த சப்ளையர் வந்து இன்னொரு மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ஆந்திரா பார்டருனால
அப்ப அவரை ட்ரேஸ் பண்ண முடியாது. அதை ட்ரேஸ் பண்ணாலும் பிடிக்க முடியாது. பிடிக்காம இருக்கிறது தான் எத்தனையோ வழி இருக்கு. அதனால அப்படிப்பட்டது. இப்போ உதாரணமா செம்மரக்கட்டைகளை கடத்துனாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஏழை தொழிலாளிகள் வந்து என்ன பண்ணாங்க? தேவர் கேரியர்ஸ். தப்பு, அவங்க பண்ணது தப்பு. இது வரைக்கும் அவங்கள மட்டுமே பிடிச்சிக்கிட்டு இருக்கீங்க. அவங்க செம்மரக்கட்டையை வந்து போய் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் அவங்கள்ட்ட பொருளாதார வசதி இருக்கா? அந்த பொருளாதார வசதி உள்ளவங்க தானே அவங்கள அனுப்பி வச்சாங்க. அவங்கள யாரை பிடிச்சிருக்கீங்க? இதுதான் கேள்வி. மு மேத்தா, கவிஞர் மு மேத்தா ஒரு தடவை சொன்னார்ல, இந்த நாட்டில் மட்டும்தானே தண்ணீர் பள்ளங்களை ஏமாற்றி விட்டு மேடுகளை நோக்கியே பாய்ந்து கொண்டிருக்கிறதுன்னு கேட்டார்ல, அதைத்தான் சொல்லணும்.
ரொம்ப இல்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வட தமிழ்நாட்டு தொழிலாளர்கள் தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. நம்ம தமிழ்நாடு முழுவதும் பாதிக்கப்படுறவங்க இருக்காங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி ரொம்ப ஒரு பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்படுற பகுதியாக அது இருப்பதும் ஒரு காரணமாக வேலூர், தருமபுரி, இந்த விழுப்புரம், விக்கிரவாண்டிலாம் பொருளாதார அடிப்படையிலையும் கீழே இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம்.
எஸ்பெஷலி தர்மபுரி.
என்ன
ஆமா, அதாவது பசித்த வயிறுக்கு உணவு கொடுப்பவன் யார் என்று நோக்க தேவையில்லை. அதனால இது மூலம் பணம் வருது, ஒரு பெரியவர் சொல்றாரு, அதான் பெரியவர் சொல்றாரு, போவோம், நமக்கு காசு கிடைக்கும் அப்படிங்கிற மனப்பான்மை வந்து வந்துடும்.
கண்டிப்பாக அந்த கள்ளச்சாராய சாவை நாம் எப்படி ஒரு அரசியல் பிரச்சனையாக பார்க்கணுமா, இல்லை தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில் மட்டும் இப்படி அதிகம் நடப்பதற்கான காரணிகள் என்ன, இது அதிகார வர்க்கத்தின் துணையோடு நடக்குதா, இயலாமை அறியாமையினால் நடக்குதா, இதை நம்ம அரசியல் கட்சிகள் எப்படி அரசியல் செய்கிறாங்களா, சரி செய்ய வேண்டிய எக்ஸிக்யூட்டிவ் பவரில் இருக்கிறவங்க இதை எப்படி அணுகியிருக்கணும், எப்படி பண்ணியிருக்கணும், இந்த பிரச்சனையை நம்ம எப்படி கொண்டு போய் இனிமேல் நடக்காமல் எப்படி தடுக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.